Welcome back to my channel. இன்றைக்கி ayyanarthunai serial promo தான் பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலாவும் பல்லவனும் வந்துட்டுருக்காங்க. நிலா ஆஃபீஸ் விட்டு வந்துட்டாங்க, பல்லவன் அழைச்சிட்டு வந்துட்டுருக்காரு. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி பஸ்ஸு வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது பல்லவா, ஒரு பக்கம் சாஞ்சு வந்துச்சு, நான் எங்கே விழுந்துட போதோன்னு பயந்தே போயிட்டேன் பல்லவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல்லவன் உடனே அதெல்லாம் சாயாத நீ அப்படிங்கிறாங்க. ஐயோ எல்லாம் தொங்கிட்டே வராங்க, அது கண்டக்டர் வேறு சொல்லிகிட்டே வராரு, மேலே வாங்க மேலே வாங்கங்கிறாரு. யாருமே காதே வாங்க மாட்டேங்கிறாங்கடா, அப்படியே தொங்கிட்டே வராங்க, பார்க்கவே பயமாக இருக்குடா, என்ன மாதிரி ஒரு கூட்டம் அப்படிங்கிறாங்க. நீ அப்படி தான் போவியா அப்படின்னு கேட்கும் பொழுது பல்லவன் சொல்கிறா, ஐயோ எனக்கு இதெல்லாம் பயம், நீ நான் ஏறினதும் ஸ்ட்ரைட்டாக போய் சென்டரில் போய் நின்றுடுவேன் அப்படிங்கிற மாதிரி பல்லவன் சொல்கிறாரு. உடனே நிலா சொல்கிறாங்க, நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம்டா, நீ சேஃபாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க வீட்டுக்கு. வாசலில் நடேசன் உட்காந்துருக்காரு. என்ன வீடெலாம் கட்டிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறாரு. இப்படி பார்க்குறாங்க. இல்லை நீ அதுக்கு தானே படித்த, அதான் கேட்டேன், அந்த வேலைக்கு தானே போயிட்டுருக்க, அதான் கேட்டேன், அது என்ன அண்டார்டிகாவா அப்படிங்கிறாரு. அண்டார்டிகாவில் ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறாங்க. சரி சரி, வீடெலாம் கட்டிகிட்ருக்கல்ல? அதெல்லாம் கட்டிட்டு தான் இருக்கோம், இந்த வீடை கூட எல்லாத்தையும் கேஸெல்லாம் முடிச்சு விட்ருங்க, நான் வீடு கட்டிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பல்லவன் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் அப்படியே முடிச்சு கிடிச்சிட போகிறாரு அப்படின்னு. டேய் யாருக்கிட்ட என்ன பேசுகிற அப்படின்னு நடேசன் சொல்லி காமெடி பண்ணுறாரு. இப்போ பல்லவனும் நிலாவும் உள்ளே போயிடுறாங்க. இந்த நேரம் சேரன் வந்து அங்கேருந்து வாங்க வாப்பா, என்னப்பா பஸ்ஸு கூட்டமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்ணா சரியாந்திர கூட்டம்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கிறாரு. பல்லவனும் ஆமாண்ணா அண்ணி வந்த பஸ்ஸு செம்ம கூட்டம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு சேரன். இல்லைண்ணா கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு இருந்தேன், அப்புறம் எனக்கு இடம் கிடச்சிச்சு, நான் உட்காந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்கிறாங்க. சரிப்பா நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேங்கிறாங்க. சரி நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிடுறாங்க. இப்போ காஃபி எடுத்துகிட்டு வந்து பல்லவனுக்கு கொடுக்குறாரு. அந்த நேரம் நிலாவும் வந்துடுறாங்க, அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. இப்போ காஃபி குடிக்க போகிற நேரத்தில் சேரன் இங்கேருந்து வந்துடுறாரு. என்னங்க ஆஃபீஸில் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. என்னது ஆஃபீஸில் எப்படி, என்னங்க என்ன சொல்கிற அப்படின்னு சேரன் பார்க்கும்பொழுது, ஆமாண்ணே நேற்று ஒருத்தர் திட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவர் இன்றைக்கி நான் யதார்த்தமாக நிலாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், நிலாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காரு, வந்தது எனக்கு வேகம், நேராக போய் ஸ்ட்ரைட்டாக கார் எடுத்து நேராக போயிட்டேன், அங்கே போய் அவரை பொல பொலன்னு பொழந்துட்டேன், செம்ம டோஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்னங்க ஆஃபீஸில் எல்லாம் உங்களை பார்த்தா நடு நடுங்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விடுறாரு. அப்படியே நிலா ஒரு மாதிரி பார்த்துட்டு, உங்களுக்கு அறிவுங்கிறது இல்லையா, மேனஸ் இல்லை, உங்கள்கிட்ட வந்து நான் சொன்னேனா நீங்கள் வந்து எனக்காக கேளுங்க அப்படின்ட்டு, ஆமாம் நீங்கள் யார், எதுக்கு எங்கள் ஆஃபீஸ் வந்தீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க.
நிலா உங்களை திட்டிட்டாங்கன்னு தானே நிலா நான் வந்து கேட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்னை திட்டிட்டாங்கன்னு நான் உங்களை சொன்னேனா? என்னெல்லாம் ஒன்றும் திட்டலை அப்படிங்கும்போது சேரன் என்னப்பா அப்படிங்கும்பொழுது, இல்லைண்ணா இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து சாப்பிடும் பொழுது அந்த சீனியர் மேலே வந்து சாப்பாடு கொட்டிடுச்சு, அங்கே கூட்டுறவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க, அதுக்கு அவங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தார், அதை இவர் காதில் வாங்கிட்டு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட்டாருண்ணா ஆஃபீஸில், ரொம்ப எனக்கு தர்ம சங்கடமாக போயிடுச்சுண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னங்க நிலா போய் நீ ஏன் நிலா மாற்றி சொல்கிறீங்க, ஏன் பயப்படுறீங்க, அவர் உங்களை தான் திட்டினாரு, நீங்கள் ஏன் மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது செம்ம வெறி வந்துடுது நிலாவுக்கு. யோ சொல்லிகிட்டே இருக்கேன் கேட்க மாட்ற அப்படிங்கும்பொழுது யாரடா பேசுகிறா என்னையா அப்படின்னு திரும்ப திரும்பி பார்க்குற, ஒன்றை தான் அப்படின்ட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லை, அறிவுங்கிறதே இல்லை, நீ ஏன் இப்படி இருக்க, உன்னிட்ட நான் ஏதாவது சொன்னேனா, ஏன் அந்த இடத்துல வந்து நீ பட்டில பேசிட்டு போயிறியே, அங்கே நான் வேலைக்கு போக வேணாம், திடீர்னு நீ பண்ணதுனால என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நான் சேர்ந்து 2-3 நாள் தான் ஆகுது, அங்கே எனக்கு எவ்வளோ தர்ம சங்கடமாக போயிட்டு தெரியுமா, எல்லாரும் என்னை எப்படி ஒரு மாதிரி கேவலமாக பார்த்தாங்க, நான் திரும்பவும் வேலை இல்லாமல் நான் இங்கே உட்காந்துருக்கணுமா, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேனா, நான் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்து இருக்கேன், இந்த மாதிரிலாம் கேவலப்படுத்தாத அப்படின்ட்டு அவங்க பாட்டிலே பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பயங்கரமாக பேசுகிறாங்க. பல்லவனும் அமைதியாக ஒரு மாதிரி சைலண்டாக பார்த்துட்ருக்கான். சேரண்ணனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. இவங்க பயங்கரமாக சோழனை போட்டு வா போண்டு பயங்கரமாக பேசி தள்ளுறாங்க. அப்புறம் சேரன் ஃபேஸை பார்த்ததும் இவங்க அப்படியே அமைதியாயிறாங்க. சாரிண்ணா, மன்னிச்சுக்கோங்கண்ணா, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போயிட்டுண்ணா, இன்னைக்கு இவர் பண்ண வேலையால் எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்க வேண்டியதாக போயிடுச்சு. இந்த மாதிரி என் லைஃப்பில் நான் அசிங்கப்பட்டதே கிடையாதுண்ணா. நல்ல வேலைண்ணா, என்னை வந்து அந்த வேலையிலேருந்து தூக்கலை, எல்லாருமே ஓரளவுக்கு விட்டுட்டாங்க அப்படிங்கும்பொழுது பல்லவன் கேட்குறாரு, ஏன்னா நீ இப்படி பண்ணுற, இந்த மாதிரிலாம் ஆஃபீஸில் போய் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, தப்பு இல்லையான்னு கேட்கும்பொழுது நல்லா கேளு பல்லவா அப்படிங்கிறாங்க. சேரனும் ஏன்டா அப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே சரிண்ணா நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ வந்து அங்கேருந்து பாண்டி வந்துடுறாரு. இப்போ இங்கே வந்து சேரனும் அதான் தர்ம சங்கடப்படுதுலப்பா, நீ ஏன்பா அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு அவரும் கேட்குறாரு, பாண்டியும் கேட்குறாங்க, பல்லவனும் கேட்குறாங்க. இப்போ பாண்டியன் வந்தோடனே என்னடா என்ன ஒரு மாதிரி இருக்குது என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது இப்போ பல்லவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணி ஆஃபீஸில் நடந்திருக்கு, இது போய் காய்ச்சி காய்ச்சின்னு கத்திட்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பல்லவன் சொல்கிறாரு. உடனே பாண்டி, இதெல்லாம் தேவைதாண்டா உனக்கு, ஏன் இப்படி ஓவராக சீனை போடுற, எப்பொழுதுமே நீ இப்படி தான் பண்ணுற, அவங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அன்பையும் நீ கெடுத்து விட்ருவ போல, ஓவர் சீன் போடுற அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே இவர் சொல்கிறாரு, நீ ரொம்ப ஒழுங்காடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துடுது. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. உடனே சேரன், ஏ உள்ளதாண்டா அந்த பொண்ணு இருக்குது, சத்தம் போடாதீங்கடா அப்படிங்கும்போது பல்லவன் டக்குன்னு அந்த ரூமை சாத்திடுறாரு. அண்ணன் சத்தம் போடாதண்ணே விடுண்ணே அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஆனால் பாண்டி கேட்கவே பாண்டிய சோழன் பயங்கரமாக நிலா போட்டு சோழனை திட்டுனதுல சோழன் பாண்டியை போட்டு திட்டுறாரு. இந்த இடையில இடையில நடேசன் வர பார்த்துக்கிட்டு நல்லா வேணும் நல்லா வேணும், என்னன்னா அடக்குவ, நல்லா வாங்கி கட்டு அப்படிங்கிற மாதிரி நிலா பேசுனதுலேருந்து அவர் எட்டி எட்டி பார்த்தா அவர் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிறாரு நடேசன். இப்போ பாண்டிக்கும் சோழனுக்கும் செம்மையாக முட்டிக்கிச்சு. இப்போ பயங்கரமாக ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. குடும்பமா இது? எல்லாரும் என்னையே திட்டுங்க, நான் அக்கறையில் தானே நான் பண்ணுறேன், ஒருத்தராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, தூ அப்படின்னு துப்பிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு அவர் வந்து வெளில போயிடுறாரு. பல்லவன் ஏன் தப்பு தான், நான் சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சேரனுக்கும் ஒரு மாதிரி போயிடுது, பாண்டி அமைதியாயிடுறாரு. இப்போ சோழன் வந்து வெளில வந்து நிற்கும் பொழுது இந்த நடேசன் வேணுங்கனே பாட்டெலாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து இவருக்கு இன்னும் கோவம் வருது. இதுக்கு மேலே பாட்டெலாம் கேட்டால் உடச்சிருவேன் டேப் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆஃப் பண்ணுறாரு. டே என்னடா என்கிட்ட வந்து ஏறுற, இன்னும் மட்டும் உன்னை ஒருத்தி அங்கே ஏறிட்டு இருந்தால அங்கே போய் திட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்றாரு. செம்ம வெறியில் இருக்கேன், என் கோபத்தை தூண்டிங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஏன் அங்கே என்ன மட்டும் பேசும்போது அமைதியாக நின்ன, நீ அங்கே போய் கேட்க வேண்டியதானே, உன்னை அடிக்கலாம் சொல்ல, நீ எய்த்து கேட்க வேண்டியதானே அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. இது குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு வெளியில் வந்து நிற்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இந்த நிலாவை வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் சோழன் வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அதை வந்து நிலா கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவர் மேலே கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பாசத்தையும் இவரே கெடுத்து விட்ருவார் போல், அந்த அளவுக்கு இவர் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து நிலாவும் ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. இப்போ பாண்டி ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். இந்த ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷமாக கொண்டுட்டு போனாங்க. இப்போ திடீர்னு இப்போ ஒரு ஸ்ட்ரக் ஆகுது. இருந்தாலும் நமக்கே சோழனை பார்க்க பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களோட லைஃப் ஜேர்னி நல்லா போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சு. லைட்டாக இருக்கணும், அன்பாக இருந்தாலும் அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு அளவோடு இருந்தது அப்படின்னாக்கா எதுவுமே நல்லாயிருக்கும். ஒரு பாயசம் வைக்கிறோம், அதில் நிறைய இனிப்பள்ளி கொட்டிட்டோம் அப்படின்னா திகட்டி தான் போகும். அதில் தேவையான அளவுக்கு சர்க்கரையை போட்டு லைட்டாக உப்பு கலந்தால் மட்டும்தான் அந்த பாயசங்கிறது ருசியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம லைஃபும். அதிகப்படியான அன்பு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திகட்டி தான் போகணும். அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லது தான். நிச்சயம் இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.